Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கைகளை தொட்டு விடுகிறாயா தங்கமே? கடைசி கட்டத்தில் இருக்கிறாய், கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் இருக்கிறாய். இனி உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது தங்கமே. வா, மகிழ்ச்சியோடு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக சற்று நேரத்தில் முகம் மலர்வாய் கண்மணியே. என் கைகளை தொட்ட வேளையில் நீ கேட்டது அனைத்துமே என்னிடம் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடும் தங்கமே. மனவேதனைகள் நீங்கி உன் மனம் முழுவதும் மகிழ்ச்சியை அள்ளித்தர இந்த சாயப்பா வந்திருக்கிறேன் தங்கமே. உன்னுடைய கடந்த காலம் பல வழிகளை கொண்டிருந்தாலும் இப்போதுள்ள காலம் பல பிரச்சனைகளால் சூழ்ந்துள்ள போதிலும் எதிர்காலம் என்பது உனக்கு பிரச்சனைகளை களைந்து நிம்மதியை மகிழ்ச்சி அள்ளித் தரக்கூடிய நாளாக இருக்கப் போகிறது தங்கமே. கண்மணியே, நீ கேட்ட எதையுமே இந்த சாயப்பா செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கிறாயா? கவலைப்படாதே. உன்னுடைய இந்த நிலைமை மாற இருக்கிற. தினம் தினம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை, என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான சூழ்நிலை உள்ளேன் என்ற உன்னுடைய குரல் கூட எனக்கு நன்றாக கேட்கிறது தங்கமே. உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? எப்படி இயற்கையின் பருவ நிலை மாற்றம் நாலு விதமாக இருக்கிறதோ அதுபோலவே மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இறக்கம் நடுநிலை எல்லாமே இழந்து நிற்கும் காலம் என நாலு நிலைகளையும் மனிதன் கடந்துதானே ஆகணும். செல்வமே, உன் வாழ்விற்கான மாறுதல்கள் ஏற்பட போகிறது தங்கமே. உன் வாழ்வில் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்த வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் முடித்து வைக்கப் போகிறேன். உன்னோடு பொருளோடும் வாழ வைத்து உன்னை அழகு பார்க்கப் போகிறேன். வரிசையாக இனி ஒவ்வொன்றாக நடக்கும் என்று உறுதியும் கூறுகிறேன் தங்கமே. என்னிடம் வேண்டியது உன் கரங்களுக்கு அப்படியே கொடுத்து போகிறேன். என் கரங்களை தொட்ட வேளையில் உன் கரங்களுக்கு உனக்கானதை கையில் கொடுத்து மகிழ வைக்கப் போகிறேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற அனைத்து வழிகளையும் உன் சாயப்பா செய்து விட்டேன் தங்கமே. உன்னை ஏளனமாக, கேவலமாக, கீழ்த்தரமாக, அசிங்கமாக, அவமானமாக பார்க்கிறார்கள் என்று கவலை கொள்ளாதே. நீ அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள், கேலி பண்ணுகிறார்கள். நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ கவலை கொள்ளக்கூடாது. அவர்களுடைய தேவை உனக்கு தேவையே இல்லை. உன்னை தாங்கும் கம்பாக நான் என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் என் பிள்ளையாக வாழ்வாய். உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளிலும் இருந்து காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன்.
செல்வமே, வாழ்க்கையை எப்போதும் சிரித்த முகத்தோடு வாழ கற்றுக்கோ. என் பிள்ளையான உன்னிடத்தில் ஆணவம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, தலைக்கணம் இருக்கக்கூடாது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்கு தைரியமாக இருக்கணும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்த ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது என்பதில்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை நினைவில் வச்சிக்கோ. இனிபார், காண கிடைக்காத மகிழ்ச்சி உன் வாழ்வில் கிடைக்கும். சொல்ல முடியாத பிரச்சனைகளை தவிர இனி பகிரக்கூடிய மகிழ்ச்சியால் உன் மனமானது நிம்மதி அடையும். உன் கையில் சேர வேண்டியது நீ கேட்டபடியே வந்து சேரும். மனதிற்குள் எத்தனை கவலைகள், உனக்கு நீ பட்ட அவமானங்கள் எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று பார். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் கடவுளாகிய நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வந்து வேண்டினாய் அல்லவா? அதுவும் வியாழன் வியாழன் தவறாமல் என்னிடம் வந்தாய் அல்லவா? உன் குறைகளை எல்லாம் தீர்த்து வைத்து கைவிடாமல் காப்பீடு நடக்காமல் போய்விடுமோ என்று பயந்து கொண்டு இருக்கின்றாய். நினைத்த நல்ல காரியம் நடந்தே தீரும். மகிழ்ச்சியான நேரம் கிடைக்கப் போகிறது தங்கமே. ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, நல்லது நடக்கும். உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்தீர். உன்னை சுற்றியுள்ள உறவு ஏதாவது ஒரு உறவு கண்களில் வடியும் நீரை வீணடிக்காதே என்று கூறுவார்கள் என்று கூறி அவர்கள் கலங்குவார்கள். அதுதான் உண்மையான உறவு. தங்கமே, எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்தீர். நீ எதை தேடினாயோ அது தானாகவே உன்னை வந்து சேரும். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்கு நல்லதை நடத்தி தர உன் அப்பா நான் இருக்கிறேன். கலங்கிய விழிகளோடு என் வாழ்வில் நல்லது நடந்து விடாதா என உன் வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். இதோ என் பிள்ளைக்கு ஆசீர்வதித்து விட்டேன். எல்லாமே உனக்கான சாதகமாக மாறிடப் போகிறது. நீ என்னிடம் வைத்த எந்த பிரார்த்தனையும் வீண் போகாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை சுற்றி இருக்கிற எல்லாமே பொய்முக தோற்றம்தான். யாரையும் நம்பாதே, யாரையும் நம்பியும் இருக்காதே, யாரிடையும் அண்டியும் இருக்காதே. உன் வாழ்க்கையை நீ ஏற்றத்தோடு இருக்கும். நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, நிச்சயம் ஒவ்வொரு நன்மையாக உனக்கு இனி நடந்தே தீரும். செல்வமே, இல்லாத சில விஷயங்களை நீ நினைத்து கொண்டிருக்கிற பல விஷயங்களை இழந்து விடுகிறாய். உண்மைதானே? இல்லாத சில விஷயங்களை நீ நினைத்து கொண்டு இப்போது இருக்கின்ற பல விஷயங்களை இழந்து விடுகிறாய். தப்பு. நான் சொல்வதை கேட்டுக்கோ, சொல்லி உன்னை மாற்றிக்கோ தங்கமே.
என் கரங்களை தொட்ட வேளையில் என்னுடைய பார்வை உன் மீது பட்டுவிட்டது. உன் பாவங்கள் அனைத்தும் விலகியது. உன்னுடைய கவலைகள் அனைத்தும் தீர்ந்தது. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கியது. எதிர்காலம் மிகவும் பலம் நிறைந்த காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் அமையப் போகிறது பார். அத்தனை போராட்டங்களுக்கும் முடிவு கிடைத்தாகிவிடும். கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். உன் வாழ்விற்கு நல்லதொரு வழி பிறந்தாகிவிட்டது. இனி உன் வாழ்விற்கு தேவையான சந்தோஷம் அனைத்தும் இந்த சாய்பாபாவின் மூலம்தான் கிடைத்து கொண்டே இருக்கப் போகிறது. இது உன் சாயின் சத்திய வாக்கு. சுலபத்தில் யாருக்கும் என்னுடைய வாழ்க்கை கேட்கக்கூடிய பாக்கியம் இருப்பதில்லை. ஆனால் நீ அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். தொடர்ந்து என் பதிவை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என்னை ஒருபொழுதும் நிராகரிக்காமல் கேட்கிறாய். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நான் முற்றிலுமாக கலைத்து விடுவேன். ஏன் இந்த கஷ்டம் அப்பா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கும்போது என்னுடைய மனம் அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி வளமான வாழ்க்கையை கொடுத்தாக வேண்டும் என்று முடிவெடுத்து விடுகிறது. அழுது புலம்பிய நாட்கள் போதும். அத்தனை புலம்பல்களையும் என்னுடைய செவி கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், விடியல் என்று ஒன்று வராதா என்று ஏக்கத்தோடு நீ என்னை பார்த்து கேட்கும் அந்த கேள்விகளுக்கு விடை தர இந்த அப்பா ஓடோடி வந்து விட்டேன். நீ எதை செய்கின்ற போதிலும் இந்த சாயிடம் மட்டும் கேட்டுவிட்டு செய். நான் கூறுகின்ற சிலவற்றை அடிக்கடி மறந்து போகின்ற அளவுக்கு உன்னுடைய கவனமானது உன்னுடைய வாழ்க்கையில் சிதறப்படுகிறது. அப்படித்தான் சொல்லியாகணும். பிறருடைய செயல்களில் அதிக கவனத்தை செலுத்துவதால் உன் வாழ்க்கையின் மீதான கவனம் உனக்கு குறைந்து விட்டது என்றுதான் நான் சொல்லுவேன். பிறர் உன்னை திசை திருப்புகிறார்கள். வாழ்க்கையின் மீது கவனம் செலுத்த விடாமல் செய்கிறார்கள். அவர்களுக்கு வேலை என்பது குறைவாக இருப்பதால் உன்னுடைய விஷயத்தில் தலையிடவும் செய்கிறார்கள். தங்கமே, அத்தனையும் உன் முன்னால் என்று நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை வெற்றி பாதையை நோக்கி என்னுடைய கரம் பிடித்து அழைத்து வந்து உன்னுடைய வாழ்க்கையின் மீது முழு கவனத்தை செலுத்தும்படி செய்தேன் தங்கமே. முதலில் நீ அதிக அளவில் அவசரப்பட்டு கோபப்பட்டு கொண்டிருந்தாய். இப்பொழுதெல்லாம் பொறுமையாக இருக்க கற்றுக்கொண்டாய். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு முன்னேற்றமும் அடுத்த கட்டத்திற்கு உன்னிடம் தென்படுகிறது. மிக மிக சந்தோஷப்படுகிறேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் யார் என்று நினைக்கிறார்கள், யார் என்ன நினைக்கிறார்கள், யார் என்ன பேசுகிறார்கள் என நினைத்து கொண்டிருக்காமல் அதையெல்லாம் கருத்தில் இருந்து வெளிக்கொண்டு வந்து உன்னுடைய வாழ்விற்கு தேவையான விஷயங்களை பற்றி பேசி யோசி. அதுதான் நீ எதிர்பார்த்த விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுப்பதாக இருக்கும். தங்கமே, வாழ்க்கையில் அனைத்தும் உனக்கு நடக்கப் போகிறது. பூர்வ ஜென்மத்தில் பல புண்ணியங்களையும் செய்திருக்கிறாய். உன்னை நான் அடையாளம் கண்டுபிடித்து இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி காட்டப் போகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.